U of x comma y comma z is equal to x y square z cube. இங்கு x is equal to sin t, y is equal to cos t, z is equal to 1 plus e power t எனில் du by dt ஐ காண்க. நமக்கு கொடுத்துருக்கிற u அப்படிங்கிற சார்பு வந்து என்னது x, y, z அப்படின்ற மூணு மாறிகளை வந்து சார்ந்திருக்குது. இதுல x, y, z எல்லாமே வந்து t மட்டும்தான் சார்ந்திருக்குது. அதனால நம்ம வந்து du by dt க்கான ஃபார்முலா ஃபர்ஸ்ட் எழுதிக்கலாம். Du by dt is equal to dou u by dou x பெருக்கல் dx by dt plus dou u by dou y பெருக்கல் dy by dt plus dou u by dou z பெருக்கல் dz by dt. அப்புறமா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு எழுதிக்கலாம். U of x comma y comma z is equal to x y power 2 அடுக்கு z இன் 3 அடுக்கு. அதுக்கப்புறம் x is equal to sin t, y is equal to cos t, z is equal to 1 plus e power 2t. Okay, first நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து dx by dt கண்டுபிடிக்கலாம். So dx by dt is equal to நாம இப்போ sin t வந்து டிஃபரன்ஷியேட் பண்றோம். நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து cos t கிடைக்கும். ஓகே, அதுக்கப்புறம் நமக்கு என்னது dy by dt is equal to இந்த cos t வந்து t பொறுத்து நம்ம டிஃபரன்ஷியேட் பண்றோம், நமக்கு மைனஸ் sin t கிடைக்கும். ஓகே, அதுக்கப்புறம் z இதை வந்து என்னது dz by dt t பொறுத்து அதை டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது நமக்கு இந்த 1ங்கிறது பூஜ்ஜியம் ஆயிரும். இங்க e power 2t வந்து நம்ம டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது 2 e power 2t அப்படின்னு நமக்கு கிடைக்கும். ஓகே, அடுத்து நம்ம வந்து dou u by dou x கண்டுபிடிக்கலாம். So dou u divided by dou x, okay, equal to நமக்கு என்ன கிடைக்கும்? இங்க இதை எக்ஸை பொறுத்து நம்ம வந்து டிஃபரன்ஷியேட் பண்ண போறோம். நமக்கு இங்க y square z cube எல்லாமே மாறிலி. ஸோ எக்ஸ் மட்டும் தான் இருக்குது. எக்ஸை வந்து நம்ம டிஃபரன்ஷியேட் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும்? 1 கிடைக்கும். Okay, this is equal to நமக்கு y square z cube அப்படின்னு கிடைக்கும். அடுத்து நம்ம வந்து dou u by dou y கண்டுபிடிக்கலாம். ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது எக்ஸும் இசட்டும் மாறிலி. ஸோ எக்ஸ் இசட் இப்போ வெளியே வச்சுக்கலாம். இந்த ஒய் ஸ்கொயர் டிஃபரன்ஷியேட் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும்? 2y கிடைக்கும். So this is equal to நமக்கு 2x y z cube. Okay, அதுக்கப்புறம் நமக்கு என்னது dou u by dou z கண்டுபிடிக்கலாம். அதனுடைய மதிப்பு என்ன அப்படின்னா வந்து இந்த டேர்மை வந்து நம்ம வந்து ஜெட்டை பொறுத்து பகுதி வகைக்கெழு பண்றோம். அப்போ நமக்கு எக்ஸ் ஒய் ஸ்கொயர் ரெண்டுமே என்னது மாறிலி. இப்போ ஜெட் கியூப்பை வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? 3z square கிடைக்கும். So this is equal to 3x y square z square.
ஓகே, இப்போ நம்ம வந்து இதில் வந்து எல்லாத்தையும் சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுடைய du by dt is equal to, okay, so du by dtங்கிறது என்னது? Dou u by dou x. Okay, so dou u by dou xங்கிறது என்னது? Y square z cube. நம்மளுடைய ஒய் ஸ்கொயர் அப்படிங்கிறது என்னது? Cos square t. Okay, z cube அப்படிங்கிறது என்னது? 1 e power 2t. Okay, அதனுடைய 3 அடுக்கு, அதுக்கப்புறம் பெருக்கல் dx by dt, இது வந்து என்னது? Cos t. So அதுக்கப்புறம் பிளஸ் நமக்கு dou u by dou y, இதுதான் நம்மளுடைய dou u by y. இது வந்து என்னது? 2 x அப்படிங்கிறது என்னது? நமக்கு sin t. Okay, அதுக்கப்புறம் நமக்கு y அப்படிங்கிறது என்னது? Cos t. Okay, அதுக்கப்புறம் நமக்கு என்னது? இங்கே z cube, z cubeங்கிறது என்னது? 1 plus e power 2t அதனுடைய 3 அடுக்கு. ஓகே, பெருக்கல் இங்கே வந்து என்னது? Dy by dt, dy by dங்கிறது minus sin t. அதுக்கப்புறம் பிளஸ் நமக்கு இங்க என்னது? Dou u by dou z, இது வந்து என்னது? 3x y square z square. So 3xங்கிறது என்னது? Sin t. Okay, y square அப்படிங்கிறது என்னது? Cos square t. Okay, அதுக்கப்புறம் z square அப்படிங்கிறது என்னது? நமக்கு 1 plus e power 2t whole power 2. Okay, பெருக்கல் இங்க dz by dt, இது வந்து என்னது? 2 பெருக்கல் e power 2t. இப்போ நம்ம வந்து இதை கொஞ்சம் லைட்டா வந்து சிம்ப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இங்க வந்து என்னது? அடுக்கு 3 இருக்குது, இங்க அடுக்கு 3 இருக்குது, இங்க அடுக்கு வந்து 2 இருக்குது. அதனால இந்த 2 அடுக்குங்கிறத மட்டும் வெளியில எடுக்கலாம். So 1 plus e power 2t the whole power 2 வந்து வெளியில எடுத்துட்டோம் அப்படின்னா மீதி என்ன இருக்கும்? இங்க வந்து காஸ் ஸ்கொயர் டி இருக்குது, இங்க காஸ் டி இருக்குது. ஸோ நமக்கு என்னது? காஸ் கியூப் டி கிடைக்கும். ஓகே, அது மட்டும் இல்லாம இங்க வந்து என்னது? 3 அடுக்கு, நம்ம 2 தான் வெளியில எடுத்துக்கோம். அதனால ஒரு அடுக்கு அப்படியே பேலன்ஸ் இருக்கும். 1 plus e power 2t இருக்கும். ஓகே, அதுக்கப்புறம் இங்க வந்து என்னது? அடுத்த டைம் பார்க்குறோம். இங்க ஒரு மைனஸ் இருக்கிறதுனால இந்த டைம் வந்து மைனஸ் டைமா மாறிடும். ஸோ 2, இங்க சைன் டி இருக்குது, இங்க ஒரு சைன் டி இருக்குது. ஸோ நமக்கு என்னது? சைன் ஸ்கொயர் டி கிடைக்கும். Sine square t. Okay, அதுக்கப்புறம் நமக்கு என்னது? இங்க காஸ் டி இருக்குது. அதுக்கப்புறம் இங்கேயும் வந்து என்னது? நமக்கு 3 அடுக்கு இருக்கு, நாம வந்து என்னது? 2 அடுக்கு தான் வெளியே எடுத்தோம். அதனால ஒரு டைம் அப்படியே இருக்கும். ஸோ 1 plus e power 2t அப்படியே இருக்கும். ஓகே, இப்போ நம்ம இந்த மூணாவது டைம் பிளஸ் இங்க 3 இருக்குது, இங்க 2 இருக்குது. ஸோ நமக்கு 3 2 6. அதுக்கப்புறம் இங்க வந்து என்னது? இ பவர் 2t இருக்குது, அதை எழுதியாச்சு. அதுக்கப்புறம் இங்க வந்து என்னது? Sin t cos square t இருக்கு. ஸோ sin t அப்புறம் காஸ் ஸ்கொயர் டி, அவ்வளோதான். இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.